திருவாரூரில் ஜல்லி எம் சாண்ட் விலை உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தி டெல்டா மாவட்ட ஒப்பந்ததாரர்கள், கட்டுமான பொறியாளர்கள், தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஜல்லி, எம்சாண்ட் போன்ற கட்டுமான பொருட்களின் இருமடங்கு விலை உயர்வை கண்டித்து கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் திருவாரூர், நாகை, தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கட்டுமான பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள், தொழிலாளர்கள் இணைந்து விலை உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்தில் மாநிலம் முழுவதிலும் இருந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள், தொழிலாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் புதுக்கோட்டை ஜல்லி எம்சாண்ட் உற்பத்தி நிறுவனங்கள் உயர்த்தப்பட்ட விலையிலிருந்து இருபது சதவீத குறைந்துள்ளதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளன. இந்த கண் துடைப்பு அறிவிப்பை கைவிட்டு முழுமையான விலை உயர்வை திரும்பப் பெற வேண்டும் எனவும் டிரான்சிட் பாஸ் முறையை ரத்து செய்ய வலியுறுத்தியும் போராட்டத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
இஷ்டம் போல விலையை விண்ணை முட்டுது விலைவாசி, விண்ணை முட்டுது விலைவாசி, கண்ணை கட்டுது விலைவாசி. போராடுவோம், போராடுவோம், விலை குறையும் வரை போராடுவோம். ஆயிரமாய் ஆகி போச்சு, ரெண்டாயிரம் விற்ற ஜல்லி விலையோ நாலாயிரமாய் ஆகி போச்சு. எல்லா விலையும் ஏழை மக்கள் தலையிலே விலையை ஏற்றி மண்ணை போட்டார். கட்டுப்படுத்த எல்லாம் வேலை இழந்தே தவிக்கின்றார், வீதியில் இறங்கி நிற்கின்றார்.
அனைத்து அனைத்து ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பின் சார்பாகவும் அகில இந்திய கட்டுநர் சங்கத்தின் சார்பாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன உண்ணாவிரத போராட்டம் அரசுக்கு எதிராக அல்ல, அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இன்றைக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கூடியிருக்கின்றோம். டிரான்சிட் பாஸ் முறையை உடனடியாக ரத்து செய்ய மாண்புமிகு தமிழக முதல்வரையும் துணை முதல்வரையும் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தில் திடீரென விலையை ஏற்றி அவர்களாகவே ஒரு விலையை போலியாக குறைத்து கொண்டு அதையும் பேப்பரிலும் டிவியிலும் போட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது இரவோடு இரவாக அரசின் கவனத்தை திருப்புவதற்காக போலியான விலையேற்றத்தை அறிவித்த கிரஷர் ஓனர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர்களும் நாங்களும் பேசி நல்ல முடிவை எட்டி வைக்க வேண்டிய பொறுப்பை தமிழக கனிம வளத்துறை அதிகாரிகளிடம் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போராட்டத்தின் காரணமாக தமிழக அரசிற்கு ஆயிரம் கோடிக்கு மேல் நிதி இழப்பு ஏற்படுகிறது. வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறா இருபத்தி ஆறில் உள்ள பொதுப்பணித்துறையுடைய பேச்சுவார்த்தையில் ஏறுகின்ற விலைப்புள்ளியில் தமிழக அரசிற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் நிதி சுமை அதிகரிக்கிறது. இது கனிம வளத்துறையால் மட்டுமே இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அரசுக்கு நிதி சுமையை குறைப்பதற்காகவும் ஒப்பந்தக்காரர்களுடைய நஷ்டத்தை குறைப்பதற்காகவும் கல்குவாரி உரிமையாளர்களையும் ஒப்பந்தக்காரர்களையும் அழைத்து ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அரசு அழைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.